ராதே ராம் ராம். சாந்திபனி குருகுலத்தில் கிருஷ்ணனும் சுதாமாவும் படிக்கும்பொழுது ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட்டு, காட்டுக்கு போயிட்டு சமித்துக்கள் போன்ற பொருட்களை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது. அதுக்காக வந்து பிரத்யேகமாக அந்த குழந்தைகளுக்காக உணவு தயாரித்து ரெண்டு பொட்டலங்களை கட்டி குருபத்தினியை தயார் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு துர்பிக்ஷு வந்துட்டு பிக்ஷைக்கு வருவார். அவங்க சு குரு பத்தினி வந்து அவருக்கு பிக்ஷையை மறுத்துடுறாங்க, இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்த துர்பிக்ஷு தன்னுடைய தபோபலத்தினால பார்க்குறாரு, அங்கே உணவு பொட்டலங்கள் ரெண்டு இருந்தும் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டதுனால அந்த உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் தாரித்ரியத்தில் உழல்வார்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. இதை வந்து சுதாமா கேட்டுடுறாரு. ஆக அன்னைக்கு அந்த குழந்தைகள் அந்த சாப்பாட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இரவு மழையில் மாட்டிக்கிறாங்க. ஒரு மரத்தினுடைய ரெண்டு கிளைகள் அவங்க உட்காந்துட்டு இருக்கும்பொழுது கிருஷ்ணனுடைய உணவையும் வேண்டுமென்றே சுதாமா சாப்பிட்டுடுறார். ஏன் காரணம் வந்து அந்த தாரித்ரியம் என்னோட போகட்டும், கிருஷ்ணனுக்கு அந்த சாபம் வரக்கூடாதுன்னு நினச்சி அந்த உணவை அவர் சாப்பிட்டுட்டு மொத்த சாபத்தையும் அவரே ஏற்றுக்கொள்கின்றார். ராதே ராதே.